வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 67வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், 331 இரு பல்லுறுப்பு கோவைகளின் மீ போ மா எல்சிஎம் மற்றும் மீ போவா HCF ஆகியன முறையே x⁶ - 1 மற்றும் x + 1 ஆகும். ஒரு கோவை x³ + 1 எனில் மற்றொரு கோவை. இது நம்ம ஏற்கனவே எல்சிஎம் HCF topic சொல்லும்போது சொல்லியிருக்கோம். எல்சிஎம் HCF ரெண்டுத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா மேலே ரெண்டுத்தையும் பெருக்கணும். அதாவது x⁶ - 1 into x + 1 divided by கீழே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய x³ + 1. கரெக்டாக? இதில் என்ன பண்ண போகிறோம்னா மேலே இருக்கிற அந்த x⁶ங்கிறத நான் எப்படி எழுதலாம்னா x³ whole ஸ்கொயர்னு எழுதலாம். கரெக்டாக? 6 3 2 6 மைனஸ் 1 எப்படி எழுதலாம்னா 1 ஸ்கொயர். ஏன்னா 1 ஸ்கொயர்னாலும் 1 தான். ஏன் இப்படி எழுதுகிறோம் அப்படின்னா பாருங்கள், இது ஏ இது பி. அப்போ a² - b² எப்படி எழுதலாம்? A plus b, that means x³ + 1 into a minus b x³ minus 1ன்னு எழுதலாம். கரெக்டாக? இன்ட்டு HCF என்ன கொடுத்துருக்காங்க அவங்க? x + 1ன்னு கொடுத்துருக்காங்க. பை ஒரு கோவை என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நம்பர் x³ + 1ன்னு கொடுத்துட்டாங்க. அதை டிவைடில் போட்டுக்கிறோம். அப்போ பாருங்கள், x³ + 1 x³ + 1 cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது x³ - 1 into x + 1. இது இருக்கு பாருங்கள், ஆப்ஷன் பி தான் இதற்குண்டான சரியான விடை. இந்த மாடலில் அவங்க பல்லுறுப்பு கோவைகளை யூஸ் பண்ணியும் எல்சிஎம் HCF கேட்கலாம். ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் 332, 15 + 8 the whole square minus 15 - 8 the whole square by 15 into 8 equal to what? இது சின்ன நம்பர் அப்படிங்கிறதால நம்ம நம்பரை யூஸ் பண்ணியே போட்டுடலாம். இதுக்கு ஜென்ரலான ஃபார்மையும் நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள். 15 + 8, 15 8ஐயும் கூட்டணும் அப்படின்னா 23. அவங்க 23க்கு ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. 23 ஸ்கொயர் பண்ணோன்னா 529 மைனஸ் 15 - 8, 15 8 போயிடுச்சுன்னா 7, 7 ஸ்கொயர் பண்ணோன்னா 49 பை கீழே 15 பெருக்கல் 8. நீங்கள் பெருக்கினாலும் சரிதான், இல்லை அப்படியே வச்சுக்கிட்டாலும் சரிதான். ஏன்னா பெருக்கல் இருக்கிறதால கேன்சல் பண்ணிடலாம். 529 49 மைனஸ் பண்ணோன்னா 0 8 4 480 பை கீழே பார்த்தீங்கன்னா 15 8ஐயும் பெருக்குனீங்கன்னா 120. 0 0 கேன்சல் ஆகிடும். ஓர் 12 12 4 12 48. அப்போ மீதி இருக்கிற ஆன்சர் 4. ஸோ ஆப்ஷன் சி 4. சரிங்களா? இது சின்ன நம்பர் அப்படிங்கிறதால போட்டிங்க. சில நேரம் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா டெசிமல்லையோ இல்லை இருக்கிறதுலே பெரிய நம்பராகவோ கொடுப்பாங்க. இது ஒரு சின்ன ஐடென்டிட்டி யூஸ் பண்ணுறது தான். என்னென்னா ஏபின்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இது சின்ன ஃபார்முலாவை கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் அவங்க கொடுத்தாங்கன்னா டைரெக்டாக நீங்கள் இப்போ நம்ம போட்ட மாதிரி கூட போடாமே போட்டுடலாம். அதாவது a plus b the whole square minus a minus b the whole square by ab இப்படின்னு கொடுக்குறாங்க. நான் கவனிச்சிங்கன்னா தெரியும், 15 8ன்றதை தான் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்குன்னா நேரடியாக இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா 4 அப்படிங்கிறது தான் ஆன்சர். நமக்கு அதான் வந்திருக்கும் பாருங்கள் இப்போ. சரிங்களா? ஏன்னா இந்த ஐடியாவை பேஸ் பண்ண கொஷின் தான் இது. ஸோ இந்த ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே 15 8ன்னு இல்லாமல் வேறு ஏதோ ஒரு நம்பர் தராங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் போட்டு பார்க்காம ஆன்சரை 4ன்னு உங்களால் சூஸ் பண்ண முடியும். சரிங்களாம்மா? அடுத்ததாக கேள்வி எண் 333. சென்ற ஆண்டு ஒரு ஸ்கூட்டரின் விலை ரூபாய் 34,000. இந்த ஆண்டு இதன் விலை ரூபாய் 25 ரூபாயில் இந்த ஆண்டு இதன் விலை 25% கூடுகிறது.
எனில் அக்கூடுதல் தொகை, அந்த அமௌண்ட் கூடுதல் தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது 34,000த்தில் 25% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா முடிஞ்சிச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சதவீதத்துக்கு ஒரு 30 கேள்விகள் கொடுத்துருக்கோம். கரெக்டாக 34,000 இன்ட்டு 25%ங்கிறதால 25/100, 0 0 0 0 கேன்சல் ஆகிடும். 340 25 பெருக்கிறோம். அப்போ 0 4 25 100, 3 மீதி 10, 3 25 75 ஒரு 10 85, 8500 அப்படிங்கிறது தான் அந்த கூடுதல் தொகை. ஒருவேளை இப்போ அதோட விலை எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த அசல் கூட 8500 கூட்டியிருக்கணும். அவங்க வெறும் கூடுதல் தொகை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஒன்று இப்படி 25% கண்டுபிடிக்கிறத மெத்தடாக போடலாம். இல்லைனா இதுக்கு இன்னொரு ஐடியா சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது 34,000. 34,000னா அதில் பாதி, அதாவது 50% அப்படிங்கிறது 17,000. கரெக்டாக 17,000ங்கிறது 50%. அவங்க கேட்கறது 25%. அப்போ 17,000த்துலேயும் பாதி தான் என்ன வந்துடும் அப்படின்னா 25%. 17,000த்தில் பாதி 8,500. முடிஞ்சு பாருங்கள். நீங்கள் 25/100 தான் போட்டு கண்டுபிடிக்கணும்னு கிடையாது. இந்த ஐடியாவை யூஸ் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். சரியா? அடுத்ததா கேள்வி எண் 334. 25 மதிப்புகளின் சராசரி 18. அவற்றில் முதல் 12 மதிப்புகளின் சராசரி 14, இறுதி 12 மதிப்புகளின் சராசரி 17 எனில் 13வது மதிப்பு. இங்கே பாருங்க, 25 மதிப்புகளுடைய சராசரி 18ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 25ஐயும் 18ஐயும் பெருக்கிறோம். 25ஐயும் 18ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 450. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மொத்தமாக 25. அடுத்ததாக ஃபஸ்ட்டு 12 நம்பருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 14ன்னு சராசரி கொடுத்துருக்காங்க. அப்போ 12ஐயும் 14ஐயும் பெருக்கிறோம். 12ஐயும் 14ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 168. அதே மாதிரி கடைசி 12 மதிப்புக்கு 17. அப்போ இந்த 12 நம்பரையும் அதோடைய சராசரியான 17ஐயும் பெருக்கிறோம் அப்படின்னா 204. ரெண்டுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா 372. அதாவது என்ன அர்த்தம்னா முதல்ல 25 நம்பருடைய கூடுதல் 450. இங்கே பாருங்கள், இது ஒரு 12, இது ஒரு 12. அப்போ 24 நம்பரை கூட்டினா என்ன கிடைக்குதுன்னா 372. ஸோ 450லேருந்து அந்த 372 மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் அந்த மீதி இருக்கக்கூடிய ஒரு நம்பர், அதாவது 13வது நம்பராக இருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 78. புரியுதுங்களா? அடுத்ததாக பாருங்கள், கேள்வி எண் 335. 2a equal to 3b, 4b equal to 5c எனில் ஏ is to C. முதல்ல என்ன பண்ணலாம்னா இந்த பெருக்கில் இருக்கிற b இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், இந்த ரெண்டை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ என்ன கிடைக்கும்? A by B equal to இந்த ரெண்டு இங்கே வந்துடுச்சுன்னா 3/2ன்னு ஆகிடும். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த சி இங்கே வந்துட்டோம், இந்த 4 இங்கே வந்துடுச்சுன்னா அப்போ B by C equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா 5/4ன்னு கிடைக்கும். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ is to C. ரெண்டு விதத்தில் போடலாம். ஒன்று நம்ம ஏற்கனவே ரேஷியோ டாப்பிக்கில் சொல்லியிருக்கோம் பாருங்கள், A is to B is to சின்னு போட்டு அதுலேருந்து ஏவும் சியும் எடுக்கிறது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க ஏவையும் சியும் மட்டும்தான் கேட்டிருக்காங்கல்ல. இப்போ பாருங்களேன், முதல் நம்பர் ஏ பை பி, ரெண்டாவது இருக்கிறது பி பை சி. இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோன்னா என்ன அர்த்தம்? பி பி கேன்சல் ஆகிட்டு ஏ பை சி நிற்கும்னு அர்த்தம். ஸோ இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டாலே போதும். இது உங்களுக்கு ஐடியா புரியுறதுக்காக இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கேன். ஏவியும் சியும் கேட்குறாங்கன்னா இருக்கிற இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. 3/2 இன்ட்டு 5/4, எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ மேலே இருக்கிறத அப்படியே பெருக்கலாம், கீழே இருக்கிறத பெருக்கலாம். ஸோ 3 5 15 by 4 2 8. So answer 15/8, option B. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான் பாருங்கள் எல்லாமே. அடுத்ததாக இன்றைக்கான கொஷின்ஸுக்கு போகலாம். காலை எழுந்தவுடன் கணக்கு 68வது நாளுக்கான கேள்வி. இதில் ஒரு 5 கேள்விகள் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 336, 10.5 சென்டிமீட்டர் ஆரமுடைய கோளத்தின் கன அளவு. நீங்கள் இதை மெத்தடாக போட்டு என்ன வருதுன்னு பாருங்கள். இதுக்கு ஷார்ட்கட்டில் கீழே இருக்கிற ஆப்ஷன்ல இருந்து டக்குன்னு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதையும் நாளைக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லும்போது சொல்கிறேன். சரியா? 337, அரைவட்ட வடிவிலான பூங்கா ஒன்றின் எல்லை வேலியாக பயன்படுத்தப்பட்டுள்ள சங்கிலியின் நீளம் 36 மீட்டர் எனில் பூங்காவின் பரப்பளவு என்ன? நம்ம ஏற்கனவே அரைவட்டத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஃபார்முலா ஒன்று சொல்லியிருக்கோம். அதை யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த கொஷின் இன்னுமே ஈஸியாக இருக்கும். அடுத்து 338, ABC ஒரு வேலையை முறையே 60, 50, 40 நாட்களில் முடிப்பர். மூவரும் இணைந்து ஒரு வேலையை செய்து 2220 ஊதியமாக பெற்றால் ABC மூவரும் பெறும் தொகைகள் முறையே. அடுத்து கேள்வி எண் 339, ஒருவர் 6 பொருட்களை ரூபாய் 5 என்ற அளவில் வாங்கி 5 பொருட்களை ரூபாய் 6 என்ற அளவில் விற்றால் கிடைக்கும் லாப சதவீதம். லாப நஷ்டத்திலே இது ஒரு வித்தியாசமான கொஷின் பாருங்க. சரியா? 340, 12 பசுக்கள் ஒரு புல்தரையை 10 நாட்களில் மேய்கின்றன. 20 பசுக்கள் அதே புல்தரையை மேய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்ளும்? ஸோ இந்த 5 கேள்விகளுக்கும் என்ன சரியான விடை அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம இதுக்கான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you.